திருச்சிற்றம்பலம். தென்னனெதிர் ஆயிரம் வம்பரிக்கோர் ஆடவனை யோடையினில் வீய வளம் திரிந்த வேல் போற்றி. இப்போ நம்ம பார்க்க போறது வந்து 37வது TIRUVILAIYAADAL, சோழனை மடுவில் வீட்டிய படிலம். ராஜேந்திர பாண்டியனுக்கு அப்புறம் வந்து பல பாண்டியர்கள் வந்து ஆண்டு வந்தாங்க. அதுல வந்து சுந்தரேச பாதசேகரன் அப்படிங்கிற ராஜா ஆண்டுகிட்டு இருந்த போது அவர் வந்து சேனையை வந்து ரொம்ப குறைச்சி வச்சிருந்தாரு. இருக்கிற பொருளை எல்லாத்தையும் வந்து கோயில்களோட திருப்பணிக்கே வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருந்தார். இதை தெரிஞ்ச Chola நாட்டு மன்னர், அந்த நேரத்தில் இருந்த மன்னரோட பேரும் வந்து 1000 பரிசு கொருவன் அப்படின்னு Chola மன்னர். அவர் வந்து பாண்டிய நாட்டுக்கு மேலே வந்து போர் தொடுத்தார். ரெண்டு சேனைகளுக்கும் போர் நடந்தது. இது நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி தெரியாம ராஜா வந்து அவரோட குலதெய்வமான சோமசுந்தர பெருமாளோட வேண்டி அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. சிவபெருமானே வந்து ஒரு போர் வீரன் வேடத்துல வந்து போர் புரிஞ்சாரு பாண்டியனுக்காக. Chola மன்னரை விரட்டி விரட்டி அடிச்சாரு. Chola மன்னர் 1000 பரிசுக்கொருவன் தோற்று ஓடி போனாரு. பாண்டியனும் அவரை விரட்டிட்டு போனாரு. விரட்டிட்டு போய்கிட்டு இருக்க பாண்டியன் பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த அவருக்கு உதவன அந்த போர் வீரன் இல்லை. எங்க போர் வீரன் போயிட்டாருன்னு சொல்லி பாண்டியன் திரும்ப Chola மன்னரும் அவர் பின்னாடியே திரும்பி வந்தாரு. திரும்பி வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு மடுவுல பாண்டியன் விழுந்தாரு. Chola மன்னரும் அதுக்கு பின்னாடியே மடுவுல விழுந்தாரு. பாண்டியன் வெளியேறி வந்துட்டாரு. Chola மன்னன் அதுக்குள்ளேயே விழுந்து இறந்தாரு. அதுக்கப்புறம் வந்து திரும்பி ஆட்சிக்கு வந்து பாண்டியன் நல்லா ஆட்சி புரிஞ்சு பல சுப கைங்கரிகள் எல்லாம் செஞ்சாரு. திருச்சிற்றம்பலம். ஊழ்வினை தீர்த்த அன்பர் உயிருக்குயிராய் நின்றோங்கி வாழ்கடவுளார் தென்மதுரேசர் அம்மானை வாழ்கடவுளார் தென்மதுரேசர் ஆனாகில் கீழ்மடுவில் வீழ்த்ததென்ன கில்லிதனை அம்மானே கில்ல வழி கண்டு பொறுக்கின்றதரு அம்மானே. திருச்சிற்றம்பலம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றியோம்.